பாக்கி இப்போ நாம் உங்கள்கிட்ட இப்போ டீட்டெயிலாக மற்ற விஷயங்களை பேசுகிறத விட நான் பொதுவான கேள்வியை கேட்குறேன்.
சொல்லுங்க.
இந்திய நாடு என்பது ஒரு மிகப்பெரிய தேசம், வளங்கள் அனைவரும் அனைவருக்குமானது. அப்படித்தான் இந்த அரசு சொல்லுது. தேசியம் தேசம் உங்கள்கிட்ட இருந்தாலும் உங்களுக்கு அல்ல. கொடகிலே உருவானது காவேரி, அது நமக்கு சொந்தம். காவேரி யாருக்கு சொந்தம்? கேரள மக்களுக்கும் போகின்றது, தமிழ்நாட்டு மக்களுக்கும், அந்த எல்லாருக்குமே சொந்தம், புதுச்சேரி வரைக்கும். தமிழ்நாட்டில் கிடைக்கக்கூடிய பொருட்கள் அங்கே போகின்றது. அதே மாதிரி பாலாற்றில் எங்களுக்கு உருவாகிறது என்று அவங்க அணை கட்டி விடுறாங்க. அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் எல்லாமே செஞ்சு கொடுத்தாங்க. ரெண்டாயிரத்தி அஞ்சில் உச்சநீதிமன்றத்தில் அவங்க போய் த தடை உத்தரவை பெற்றாங்க. அதே மாதிரி யானை வழித்தடங்களில் இந்த மாதிரி பணிகளை கட்டக்கூடாதுன்னு அம்மையார் அவங்க செஞ்சாங்க. ஆனால் அந்த அரசு எதுவுமே செய்யலை. இந்த அரசு செய்யலைங்கிறத விட அரசாங்கத்தினுடைய ஆணைகளை மீறி, நாடாளுமன்றத்தினுடைய குழு ஆணைகளை மீறி, nineteen fifty six interstate water தாவா ஆணைகளை மாறி, உச்சநீதிமன்றத்தினுடைய அறிக்கையை ஆணைகளை மாறி, அரசியலமைப்பு சட்டம் கொடுத்திருக்கக்கூடிய நாடாளுமன்ற உரிமைகள் எல்லாவற்றையும் மாறி நான் கொடுக்க மாட்டேன். அப்போ யார்கிட்ட போய் கேட்கறது? அரசும் ஒன்றும் செய்யலை, யார்கிட்ட போய் கேட்கறது? நீங்கள் ஒரு மூத்த பத்திரிகையாளர், பொது கேள்வி தான் இது.
நீங்கள் கேட்டீங்க இல்லையா, முதல்ல அரசும் ஒன்றும் செய்யலைங்கிறது.
செய்யலை,
ஒரு சின்ன உதா ஒரு சின்ன ஸ்வா கதை மாதிரி சொல்கிறேன். ஒரு ஊரில் ஒரு காவல்துறை அதிகாரி இருக்கார்.
ம்
அந்த ஊரில் அந்த அதிகாரி இருக்கிற வரையில் திருட்டு, கொள்ளை சம்பவம் எதுவும் நடக்கலை. அவர் திடீர்னு டிரான்ஸ்ஃபர் ஆகி வேற ஒரு கிராமத்துக்கு, வேற ஒரு ஊருக்கு போயிடுறாரு. அந்த கிராமத்தில் வேற ஒரு அதிகாரி வர்றாரு, திருட்டு, கொலை எல்லா சம்பவம் நடக்குது. இதை வச்சுட்டு நீங்கள் என்ன முடிவு எடுப்பீங்க? ஒரு வலிமையான, திறமையான, திடமான அதிகாரி இல்லாததை மற்றவர்கள் பயன்படுத்திக் கொள்கிறார்கள்.
என்ன செய்ய
இது புரிஞ்சுப்போம் இல்லையா? எளிதில் புரிஞ்சிக்கக்கூடிய சிம்பிள் ஃபார்முலா தான். தமிழகத்தில் இந்த காவேரி பிரச்சனை, பாலாறு பிரச்சனை, முல்லை பெரியார் பிரச்சனை எல்லாம் எப்போ வருது பாருங்களேன், நல்லா கவனித்து பாருங்களேன். புள்ளி விவரம் நான் ஒன்றும் பெருசாக ஆவணங்களில் புரட்ட வேண்டியது.
சொல்லுங்க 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 சொல்லுங்க. எப்போ வருது?
ஜெயலலிதா அம்மையார் முதலமைச்சராக இருக்கும்போது முல்லை பெரியாருக்கு மிகப்பெரிய கட் எதிர்ப்பு தெரிவித்து வென்றார் வென்றார் பண்ணாங்க.
வாயே திறக்க முடியாது எவனாலே.
காவேரி பிரச்சனை அரசிதழில் தில்லிக்கு சென்று அரசிதழில் அந்த ட்ரிபியூனுடைய நடுவர் மன்ற தீர்ப்பை
பதி ரெண்டாயிரத்தி பதி ஐயா ரெண்டாயிரத்தி பதிமூணு கெசட்டில் பதிஞ்சது காவேரி தாய் செல்வி ஜெயலலிதா.
பதிய வச்சாங்க. அவர்கள்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூற்றி மூணு நான் அப்போ செய்தியாளர்னா கவர் பண்ணியிருக்கேன்.
ஆ ஆ
திடீரென்று யாருக்குமே தெரியாது, தலைமைச் செயலர் கூட தெரியாதுங்க. நேராக போய் உண்ணாவிரதம் இருந்தாங்க காவேரியில்.
ஆமாம் ஆமாம்
நாடே ஸ்தம்பிச்சது. மூன்று முறை மத்திய அமைச்சர்கள்லாம் வந்தாங்க, கவர்னரே ஒரு தடவை வந்தார். அந்த அளவுக்கு ஆடி போயிட்டாங்க. இதை நம்ம காட்டிய உறுதி. இப்போ இவங்க ஆட்சிக்கு வந்த பிறகு அணையை உடைக்கணும், முல்லை பெரியாறு அணையை மாற்றணும், ரொம்ப ஆபத்துன்னு குரல் அங்கேருந்து வருது.
நூற்றி ஐம்பத்தி ரெண்டு இரு
இந்த பக்கம் பாலாறுக்கு நான் நான் அணைகளாக தடுப்பணைகளாக கட்டுவேன்னு இந்த பக்கம் குரல்.
கெட்டும் இல்லை, கெட்டிக்கிட்டு இருக்காங்க. இப்போ கட்டுறதுக்கு இன்னைக்கு சந்திர
மேகேதாட்டு அணை கட்டுவோம் கட்டுவோம் கட்டிகிட்டே இருப்போம் அப்படின்னு அந்த பக்கம் சொல்கிறாங்க.
ஆமாம் மேக்கத்தாட்டு அதே கூத்து.
இப்போ மூன்று மாநிலத்தில் இந்த குரல்கள் வலிமையாக எழும்பு எழும்புதுன்னா நான் சொன்னேன்ல, அந்த காவல்துறை அதிகாரி கிராமத்தில் இருந்த கதையை தான் நான் சொல்லணும்.
ஏன் எழும்புது?
குரல் எழுப்ப முடியாமல் எதெதற்கோ எப்படியெல்லாமோ பேசுகிற அரசாங்கம் எதற்கு குரல் எழுப்ப வேண்டும் சார்? நாற்பது பேர் முப்பத்தொம்பது பேரை தமிழ்நாட்டிலேருந்து நாடாளுமன்றத்துக்கு அனுப்பிச்சிட்டோம்னா கட்சியை விட்டுருங்க சார்.
போயிரு எம்பி.
திமுக, அதிமுக, பாஜக, காங்கிரஸ் கட்சி முக்கியம் இல்லை. தமிழகத்தின் மக்களின் பிரதிநிதிகளாகத்தான் அவங்க போகிறாங்க. தமிழகத்தின் மக்களுடைய விருப்பங்கள், தேவைகள் எதை அதுக்காக தான் குரல் கொடுக்கணும். இதில் வந்து கட்சிக்காரனுடைய திமுக காரனுடைய குரல் எழுப்புறதுக்கோ அல்லது அதிமுக காரனுடைய குரலுக்கோ போகலை. அவங்க தமிழக மக்களின் வாழ்வாதாரங்கள், பிரச்சனைகள் என்னவோ அதை பிரதிபலிக்க வேண்டும். இந்த மாதிரி பிற மாநிலங்களில் இருக்கானா இருக்குது. முல்லைப்பெரியால கம்யூனிஸ்டும் காங்கிரஸும் கைகோத்துப்பான், தேர்தலில் எதிர்த்துப்பான். கர்நாடகாவில் பாஜகவும் காங்கிரஸும் கைகோத்துப்பான் காவேரி பிரச்சனையில், தேர்தலில் ச களத்தில் பெரிய சண்டை போடுவான். ஆனால் இங்கே அப்படி இருக்கா?
இப்போ நான் உங்கள்கிட்ட கேட்குறேன், கனிமொழி, தமிழச்சி தங்கபாண்டியன், ஜோதிமணி, சுப்ரியா சூலே போன்ற இன்னொரு எம்பி எல்லாருமே உட்கார்ந்து நாங்கள் போராட வந்துட்டோம், மஹுவா மொய்த்ரா மஹுவா மொய்த்ரா இன்க்ளூட்ஸ் போராட வந்துட்டோம்னு போடுறாங்க.
ஆமாம், அந்த புகைப்படம் ம மோ மோ மோவா மைத்ரா.
ரைட். இப்போ நான் என்ன கேட்குறேன், மஹுவா மொய்த்ராவை கூப்பிடுங்க, சுப்ரியா சூலே கூப்பிடுங்க, எல்லாரும் போய் இங்கே வாங்கம்மா, இந்தியாவுடைய அரசியலமைப்பு சட்டத்தில் ஆர்டிக்கல் ஐம்பத்தி ஆறில் செக்ஷன் டூ சிக்ஸ்டி டூவில் இந்த மாதிரி உரிமை இருக்குது, தமிழ்நாடு பாதிக்கப்பட்டிருக்கு, சத்தியத்துக்கும் நீதிக்கும் போராளிகளாக இருக்கக்கூடிய நாம எல்லா மாநிலத்தில் உள்ளவங்களை, அவங்களுடைய கூட்டணி கட்சிகள் இருக்காங்களா, இந்தியா கூட்டணி, எல்லாரையும் அழைத்து அல்ல பொதுவாக பாஜகவில் உள்ள நியாயங்கள் அமைத்து இந்திய அரசியலமைப்பு ஒழுங்குபட வேண்டுமா இல்லையா, இந்தியாவுடைய தேசியம் காக்கப்பட வேண்டும், ஒருமைப்பாடு காக்கப்பட வேண்டும், எங்களுக்கு நீதி வரணும். தமிழ்நாட்டோட நாற்பது எம்பிக்கள் எதுவுமே செய்யாம என்ன நடக்கும்?
அதோட இன்னொரு, நீங்கள் எல்லா கட்சிகளும் சேர்த்து சொல்கிறீங்க.
சரி, இப்போ நான் கேட்டதுக்கு நீ பதில் சொல்லுங்க.
ஒரு சின்ன உதாரணம், மரியாதைக்குரிய இந்த இது மாதிரி விஷயங்கள், இந்த மாதிரி சந்தர்ப்பங்களை பயன்படுத்தி கொண்டு குரல் எழுப்ப வேண்டும். அதுதான் ஒரு நான் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதி பிரதிநிதிகளினுடைய கடமை.
அப்ப அவங்க மனசாட்சி கட்டுப்பட்டு அவங்களும் பேசுவாங்கல்ல, தமிழ்நாட்டுக்கு நீங்க வஞ்சிக்காதீங்க, மத்திய அரசே சுப்ரியா சூலே பேசுவாங்க, மஹுவா மொய்த்ரா பேசுவாங்க, பிரேக் பெராய் பேசுவாங்க. அப்ப எதுக்கு நீ எதுவுமே சொல்ல அவன் பேசுறான்?
சென்ற முறை மக்களவையில் ராகுல் காந்தி, காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி இன்றைய தினம் எதிர்க்கட்சி தலைவராக கூட இருக்கார், பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள்.
ஆ,
அவர் வந்து என்ன சொல்றார், நீட் தமிழ்நாட்டுக்கு வேண்டாம் என்கிறார், ஏன் இதை செய்விக்க செவி சாய்க்கவில்லைன்னு காங்கிரஸ் தலைவர். அவங்க தான் நீட்டை பொறுத்தவரையில் அவங்களுடைய நிலைப்பாடு வேறு. ஆனால் தமிழ்நாட்டினுடைய குரலுக்கு, தமிழ்நாட்டு மக்களுடைய விருப்பத்துக்கு ஆதரவாக மக்களவையில் குரல் எழுப்புறார். நீங்கள் திமுக சக தோழர்கள் தானே, காங்கிரஸ் தோழர்கள் தானே, கேளுங்க. கேட்டு காங்கிரஸ் தலைவரே நீங்கள் நீட்டுக்கு குரல் கொடுத்தீங்க, ரொம்ப நன்றி, தயவுசெய்து உங்கள் ஆட்சி தான் நடக்குது கர்நாடகத்தில், மேகதாட்டுக்கு த கட்ட மாட்டேன்னு நிறுத்த சொல்லுங்கள்.
குரல் எழுப்பலாம் எழுப்பலாமல்ல?
ஐயா அதைத்தான் நான் கேட்குறேன். ஒன்றுமே செய்யாமல் இப்போ பார்லிமெண்ட் போர்டில் போய் கேண்டீனில் உட்காந்து படம் எடுத்து போட்டால் விளங்குமா நாடுன்னு கேட்குறேன். அவர் கத்திக்கிட்டு இருக்காரு, ஐயா கண்ணு ஐயா ஐயா ஐயான்னு சத்தம் போட்டுக்கிட்டு இருக்காரு.
ஏன்னா விவசாயிகளுக்கு தான் அந்த வலி தெரியும்.
கோடிக்கணக்கான கோடிக்கண முப்பது லட்சம் ஹெக்டேர் கலந்தது ஒரு லட்சம் ஆயிட்டுங்க, ஒரு லட்சம் கூட இல்லைங்க.
விவசாயிகளுக்கு தான் அந்த வலி தெரியும். நீர் இல்லாமல் தவிக்கிறவர்கள் அவர்கள் தான். ஆக இது ஒன்று. பக்கத்தில் இருக்கிற கேரள மாநிலம், உங்கள் சக தோழர்கள் தானே, இந்தியா கூட்டணியில் இடம்பெற்றவர் தானே, அங்கே போய் சொல்லலாம் முல்லை பெரியார் விஷயத்தில் என்ன சொல்ல போகிறீங்க?
அங்கே போய் மலையாளத்தில் பேசுறீங்களா?
எங்கே குரல்? ஏன் இதை சுட்டி காட்டுகிறேன்னா, புரட்சித் தலைவர் ஜெய எம்ஜிஆர் இருந்தபோது கர்நாடகத்தை ஆண்டு கொண்டிருந்த பங்காரப்பா, குண்டுராவ், ஹெக்டே மூன்று பேருமே எம்ஜிஆர் மீது மரியாதை வைத்தவர் வைத்தவர்கள்.
தே
அதுவும் குண்டுராவ் வந்து ரசிகர் கூட, எம்ஜிஆர் படங்களை பார்த்து ரசிகர்.
ஆமாம்
அவங்களை கூப்பிட்டு என்ன பண்ணுவார் தெரியுமா? நேரடியாக போவார். இந்த அரசியல்லாம் வேணாம், நான் உனக்கு மின்சாரம் தரேன், நீ எனக்கு த காவிரி திறந்து விடு.
வேணாம். ஆ இதை நீங்கள் இதையே நீங்கள் ஏற்கனவே கோட் பண்ணியிருக்கீங்க
ஏன்னா அந்த அந்த சாதுரிய மாதிரி வேண்டுமில்லை. நீங்கள் போராட்டம் அதெல்லாம் வேண்டாம், எளிமையான strategical movement, Diplomatic way.
sir. Sir, அம்மையார் செல்வி ஜெயலலிதா ஆளுமை மிக்க தலைவர். அவர் சட்ட ரீதியாக போராடினார், யாரிடம் சமாதானம் இல்லை.
அவர் புரட்சித் தலைவர் அம்மையா அப்போ ஜெயலலிதா அம்மா வந்து போராடினார்கள், வெற்றி பெற்றார்கள்.
அதாவது எனக்கு நீதி வேணும் என்றார். அப்ப நீங்க நீ வெற்றி பெற்றார்.
தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வா அழகாக வாதாடினார், வெற்றி பெற்றார். இந்த ரெண்டுமே செய்ய மாட்டேன், ஓடி ஒளிய மாட்டேன் என்றது இது இதுக்கு தான் ஓடி ஒளிவுகிறார்.
இப்ப இந்த நிலைமையில விக்கிரவாண்டியில நீங்க க உங்களுடைய ஆளுமையை செலுத்துறீங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல ரொம்ப வருத்தம் திரு பாக்கி ஒரு அரசு.
வலியு வலி
அப்படி என்றால் திராவிட முன்னேற்ற கழக தலைமை ஒட்டுமொத்தமாக ஒரு பேரலைஸ்டு யூனிட்டா, ஒரு செயலற்ற முடங்கு அரசாக மாறிவிட்டதா கேள்வி வரும்ல.
இங்கே தண்ணி கிடை சார், அங் இங்கே தண்ணி கிடைக்கல, அங்கே தண்ணி தண்ணி வே வித்தின் கோர்ஸ் பெருக்கெடுத்து ஓடுது
ஐயா கண்ணு போன்றவர்களுக்கு நீ பதிலே சொல்லுங்க. ஆ ம் ஓடிட்டு இருக்கு. எங்க கருணாபுரத்தில் தாலி அருந்து பல பேர் ரோட்டில் கடந்து கத்திக்கிட்டு இருக்காங்க.
கருணாபுரத்தில். அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க? செய்தக்க அல்ல செய்யக்கெடும், செய்தக்க செய்யாமையானும் கெடும். இதுக்கு ஒரு உதாரணமாக இந்த அரசாங்கம் இருக்கிறது.
சரி,
வேதனையின் வெளிப்பாடாக சொல்கிறேன். அம்மையார் சசிகலாவுடைய அம்மையாருடைய அறிக்கை படித்தேன். அதில் கடைசி பாயிண்ட்டு தான் ரொம்ப ரொம்ப வைட்டல். ஐயா திருநாவுக்கரசு அரசர் சொன்ன சொன்னார், இது மாதிரி நடவடிக்கைகளை நாம் எதிர்கொள்வதற்கு சட்டபூர்வமாக உச்சநீதிமன்றத்தை அணுக வேண்டும்.
கண்டிப்பா
பர்ஃபெக்ட் சொல்யூஷன். இதை தான் அந்த அம்மையார் சசிகலா அம்மையாருடைய அறிக்கையில் கடைசி பகுதியில் விவசாய பெருங்கோடிகளின் ஜீவாதார உரிமையை பறிக்கிற வகையில் இருப்பதை தடுக்கணும், அதுக்கு இந்த அனைத்து சட்ட நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட வேண்டும். அற்புதமான பாயிண்ட்.
இல்லை,
இதை செஞ்சாலே போகிற தமிழ்நாடு. நீங்கள் ஒன்றும் போராட்டம் நடத்த வேண்டாம், உண்ணாவிரதம், ஜெயலலிதா அம்மையார் வந்து உண்ணாவிரதம் தாங்க, அந்த மாதிரிலாம் வேண்டாம், லீகலாக ஃபைட் பண்ணு அப்படிங்கிறாங்க.
எல்லாம் சட் சட்ட ரீதியாக ஃபைட் பண்ணும்.
இன்னொரு ஒரே ஒரு கருத்து சொல்கிறேன். ஜல்சக்தி அமைச்சராக சோமண்ணாவை போட்டதை பற்றி விமர்சிக்கிறார்கள், அது நியாயம்தான், நான் ஒத்துக்கிறேன். ஆனால் மோடி நினைச்சா நாளைக்கு ஜ சோமண்ணாவை தூக்கிட்டு ராமண்ணா வைப்பார், வேறு யாரும் வைப்பார், வேறு மாநிலம்.
அது அது அவங்க அரசியல்.
ஆனால் ஒரு விஷயம் சொல்கிறேன், தமிழ்நாட்டுக்கு காவிரி தர தண்ணீர் தரமாட்டேன் என்று செய்தியாளர்களை அழைத்து பேசியவர் ஒருவரை பிரதமராக்கியது தமிழக அப்போ அப்போ தமிழக முதலமைச்சராக இருந்த கலைஞர் கருணாநிதி.
தேவை கவுடா அப்படிதானே இன்னைக்கு அதான் சொல்லிட்டு இருக்காரு,
பத்திரிகையாளர் அழைத்து ஒரு ஒரு கொத்து ச ஒரு கொத்து பயிரை காமிச்சு இது தஞ்சாவூர் காவேரி பெல்ட்டில் விளையுது, இவங்களுக்கு ஏன் தண்ணி தரணும் சொன்னவர் தேவகவுடா, மரியாதைக்குரியவர்.
இன்னைக்கும் சொல்லிட்டு இருக்காரு.
நான் வேற விஷயம்.
ஐயா பெரியவர் தொண்ணூறு வயசுல இப்பவும் அதே கொள்கையில் தான் இருக்காரு.
அவர் அவரை பிரதமராக்கியது யார்?
ஆ
வேட் அது.
நம்ம அண்ணாச்சிமார்கள் தான் தமிழ்நாட்டுடைய.
ஆக நம்ம வந்து எந்த விஷயத்தெல்லாம் எப்படி இருக்கணுமோ அப்படி இல்லையேங்கிற கவலையை நான் பதிவு செய்கிறேன்.
சரி, நான் அற்புதமான கருத்து அம்மையாருடைய சசிகலா அம்மாவுடைய அந்த இறுதி வரிகளை அந்த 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 அறிக்கையினூட அவருடைய பாயிண்டை நீங்கள் சுட்டி காட்டினீங்க.
ஆ.
ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு இந்த அறிக்கையினுடைய அற்புதமான விஷயம். பொய்களை ரொம்ப சொல்கிறாங்க டிஎம்கே காரங்கன்னு அவங்க சொல்கிறாங்க. எல்லாம் பொய். தமிழ்நாட்டில் அமைதி இருக்குது. எங்கே அமைதி இருக்குது? ஐம்பத்தாறு பேர் தாலி இருந்து ரோட்டில் கிடந்து அழுதுகிட்டு இருக்காங்க. இது அமைதி தேசமா? தண்ணியை போட்டு ரோட்டில் படுத்து கிடக்குற இது அமைதி தேசமா? அவங்க சொல்லாத நான் ஒரு கேள்வி வைக்கிறேன்.